Praise the Lord. Hindu தேசமா மாற்ற முயற்சி நடந்து கொண்டு இருக்கு. அந்த இந்து தேசமா மாற்றுகிற முயற்சியில சபைகளுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய பாதிப்பு, சபைகளுக்குள்ள மாற்றங்கள், அரசாங்கம் கிறிஸ்துவ சபைகளுக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து அதனுடைய வழிபாட்டின் முறைகளின் மீதும் வழிபாட்டு நம்பிக்கைகளின் மீதும் வழிபாட்டு தலங்களை கட்டுவதிலிருந்து அந்த வழிபாட்டு தலத்திற்குள்ள வழிபடுகிற மனிதர்கள் வரைக்கும், இந்தியர்கள் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்க தொடர்ந்து முயற்சி செய்து, இந்தியா இந்து தேசமா, கிறிஸ்தவர்களுக்கு இந்த தேசம் கிடையாதா, சிறுபான்மையினர் இங்க ஒடுக்கத்தான் படணுமா, அனுதினமும் அழுது கொண்டுதான் இருக்கணுமா, இந்த தேசம் என்ன சொல்லுது, சட்டங்கள் என்ன சொல்லுது, இந்த சபைகள் மீது ஏற்பட்டு இருக்கிற அந்த தந்திரங்கள் என்ன, இந்த காணொலியை நீங்க பார்க்க போறீங்க. கட்டாயமா இந்த காணொலி பிரயோஜனமா இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.